Allu Arjun நடிப்பில் 2021இல் வெளியான புஷ்பா திரைப்படம் நாடெங்கும் மகத்தான வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாம் பாகமும் நேற்று வெளியாகி வெற்றிகரமாக ஓடி வருகிறது. படத்தை பற்றி வெளியாகும் விமர்சனங்களும் நல்லபடியாக தான் இருக்கிறது. இதனால் படத்தின் வசூல் மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. புஷ்பா 2 திரைப்படம் வெளியாகும் முன்பே முன்பதிவிலும் சரி, சேட்டலைட் உட்பட பிற உரிமைகள் விற்பனையிலும் சரி புதிய சாதனையை படைத்திருந்தது. முன்பதிவில் மட்டுமே கிட்டத்தட்ட 100 கோடி வசூலை தொட்டதாக சொல்லப்பட்டது. படத்தின் திரையரங்க உரிமை மட்டும் 660 கோடிக்கும் டிஜிட்டல் மற்றும் சேட்டலைட் ரைட்ஸ் ரூபாய் 250 கோடிக்கும் விலை போயுள்ளதாக கூறப்படுகிறது. அதே போல புஷ்பா 2 வெளியான முதல் நாள் அனைத்து மொழிகளிலும் 172 கோடியே 10 லட்சம் ரூபாயை வசூலித்துள்ளது. இதற்கு முன்பு ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான RRR திரைப்படம் முதல் நாளில் 156 கோடி வசூலித்ததே முதல் நாளில் அதிக வசூல் சாதனையாக இருந்த நிலையில் அந்த சாதனையை புஷ்பா 2 திரைப்படம் முறியடித்தது. இந்த நிலையில படத்தில் நடித்த பிரபல நட்சத்திரங்கள் வாங்கிய சம்பளம் குறித்து தாங்க தற்பொழுது தகவல் வெளிவந்துள்ளது. அதன்படி படத்தில் நாயகனாக allu arjun ரூபாய் 300 கோடியும், படத்தின் நாயகி rashmika ரூபாய் 10 கோடியும், படத்தின் வில்லன் fahad fassil 8 கோடியும் சம்பளம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதே போல படத்தின் இயக்குனர் சுகுமார் 15 கோடியும், இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத்க்கு 5 கோடியும், ஒரு பாடலுக்கு கிளாமர் குத்தாட்டம் போட்ட நடிகை ஸ்ரீலீலாவுக்கு 2 கோடியும் சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.